கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து இறைப்பற்று குறித்து தியானிக்க இருக்கிறோம். இந்த இறை நற்செய்தி பணியிலே என்னோடு பயணிக்கிறீர்கள், உங்களுக்கு நன்றி. மற்றவர்களுக்கும் பகிருங்கள், இதை மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க, Subscribe பண்ணுங்க. ஒரு ஆன்மாவாவது தொடப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஏனென்றால் மரியன்னையின் சேனைகளிலே நாம் இருக்கிறோம், சரிங்களா? மரியன்னையினுடைய ஆழ்வ ஆவல் என்ன? ஒரு ஆன்மாவும் அழிந்து போய்விடக்கூடாது என்பதுதான் மரியன்னையுடைய விருப்பம். அதனால் இந்த இறைப்பற்று அப்படிங்கிற இந்த தலைப்பில் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். தொடர்ந்து சீராக்கின் ஞான நூல் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
மண்ணிலிருந்து வந்ததெல்லாம் மண்ணுக்கே திரும்பும். இறைப்பற்றில்லாதோரும் சாபத்திலிருந்து அழிவுக்கு செல்வர். ஆமென்.
ஆமென், Hallelujah, praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தவக்காலத்தில் திருநூற்று புதனில் பார்க்குறோம், மனிதனே மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாயின்னு. இங்கே பாருங்க, இறைப்பற்றில்லாதோரும் சாபத்திலிருந்து அழிவுக்கு செல்வர். ஒருத்தருக்கு சாபம்னாலே அங்கே அழிவு தான். சாபத்திலிருந்து அழிவுக்கு செல்வர். இது அநேகமாக இப்போ நம்ம வந்து இந்த அருளின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? அதாவது கிரேஸ், அந்த கிரேஸ் டைம்ன்றாங்களே, அந்த அருளின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ ஐரோப்பாவில் வந்து யூரோப்பில் வந்துட்டு எத்தனையோ ஆலயங்கள், நமது கத்தோலிக்க ஆலயங்கள் அல்ல, ஆனாலும் இந்த ஆங்கிலிக்கன் சர்ச்சும்போங்க இல்லையா, அந்த ஆங்கிலிக்கன் பிரிவினை சபைகளில் இருந்த சர்ச்சஸ் எல்லாம் மதுக்கூடங்களாகவும் ரெஸ்டாரண்டாகவும் மாற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் வந்து இப்போ நான் கூட லண்டனில் தான் இருக்கிறோம். நாங்கள் ஒரு ஆங்கிலிக்கன் சர்ச்சை வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மியூசியம் மாதிரி மாற்றிடுறாங்க. நீங்கள் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணும். பாருங்கள், எவ்வளோ ஒரு இறைப்பற்றில்லாமல் எல்லாமே வருவாங்க. அங்கே வந்து ஆண்டவருடைய அங்கே பலிபீடம் கிடையாது அவங்களோட சர்ச்சில். இருந்தாலும் அது எப்படி ஆகி கொண்டிருக்கிறது பாருங்க. நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் வந்துட்டு இன்னைக்கு வந்து இந்த எழுந்தேற்றத்தின் போது மொபைல் அடிக்கிறது, இல்லை ஆலயத்தில் வந்து ஆலயத்துக்கு வந்துட்டு கசகசான்னு பேசிக்கிட்டு இருக்கிறது, இறைப்பற்றில்லாமல் நம்ம கடவுளுக்குள்ள திவ்ய நற்கருணையில ஆண்டவர் இருக்கிறாருன்னு நினைச்சா நம்ம ஆலயத்தில் போகும்போது நாம் எப்படி இருக்க வேண்டும்? அரசரங்கு அமர்ந்து இருக்கும் பொழுது நம்ம எப்படி இருப்போம்? அமைதியா ஒரு ஒரு பயபக்தியோடு இருக்க மாட்டோமா? ஆனால் இன்றைக்கு இறைப்பற்றில்லாமல் நாம் ஆலயத்தில் நடந்து கொண்டோம் என்றால் சாபத்துக்குள்ளாகி சாபத்திலிருந்து அழிவுக்கு செல்வோம். அப்ப நம்ம வாழ்க்கையில வர துன்பங்களுக்கு காரணம் என்ன? நம்ம தான் காரணம். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்க, ரெண்டு மக்கபேயர் எட்டு ரெண்டு இவ்வாறாக சொல்கிறது.
அவர்கள் ஆண்டவரை துணைக்கு அழைத்து அனைவராலும் ஒடுக்கப்பட்ட மக்களை கண்ணோக்கும்படியும் இறைப்பற்றில்லாத மனிதரால் தீட்டுப்பட்ட கோவில் மீது இரக்கங்கொள்ளும்படியும் மன்றாடினார்கள். ஆமென்.
அப்ப இந்த மக்கபேயர், ஆ பிரியமானவர்களே, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, ஆமென். பாருங்க, இந்த மக்கபேயர் எட்டு ரெண்டு இறை வார்த்தையில பார்க்கிறோம் நம்ம.
அனைவராலும் ஒடுக்கப்பட்ட மக்களை கண்ணோக்கும்படியாகவும் இறைப்பற்றில்லாத மனிதரால் தீட்டுப்பட்ட கோவில் மீது இரக்கம் கொள்ளும்படி மன்றாடினார்கள். நாம கடந்த காலத்துல இறைப்பற்றில்லாமல் ஆலயத்திலே சென்று நாம் நடந்து கொண்டிருந்தோம் என்றால், இறைப்பற்றில்லாமல் அது எப்படி வேணாலும் இருக்கலாம், அதை நம்ம கொஞ்சம் சிந்தி சிந்தித்து பார்ப்போம். கடந்த காலங்களில் அதாவது இறைப்பற்றி நம்ம ஆலயத்தில் இருப்போம், ஆனால் நம்ம சிந்த சிந்தனைகள் வேற எங்கேயோ இருக்கும். நம்ம ஆலயத்தில் இருப்போம், நம்மளுடைய கண்கள் பெறாக்கு பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்டு இறைப்பற்றில்லாமல் இருந்தோம் என்றால், ஆண்டவரே இறைப்பற்றில்லாமல் ஒரு ஆலயத்தில் நாங்கள் வந்து இருந்திருக்கிறோம், அதுக்காக எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி மன்றாடுவோம். பாருங்க, ரோமையர் ஒன்று பதினெட்டு இவ்வாறாக சொல்கிறது.
இறைப்பற்று இல்லா மனிதர்களின் எல்லா வகையான நெறிகேடுகளின் மீதும் கடவுளின் சினம் விண்ணினின்று வெளிப்படுகிறது. ஏனெனில் அவர்கள் தங்கள் நெறிகேட்டினால் உண்மையை ஒடுக்கி விடுகின்றார்கள்.
ஆமென்.
ஆமென்.
Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, இறைப்பற்றில்லாத மனிதர்கள் எல்லா வகையான நெறிகேடுகளின் மீதும் கடவுளின் சினம் விண்ணி நின்று வெளிப்படுகிறது. அப்ப நம்ம கொஞ்சம் இந்த அதான் சொன்னேன், இந்த இறைப்பற்று குறித்து கடந்த நாட்களை தொடர்ந்து தியானித்து வந்துகிட்டே இருக்கிறோம். இது நமக்கு வந்து இந்த ஆழமா நம்ம உள்ளத்தை குத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. இறைப்பற்றில்லாத மனிதர்களின் எல்லா வகையான நெறிகேடுகளின் மீதும். அப்ப இறைப்பற்றில்லாட்டி, அங்க ஏற்கனவே நேத்தே பார்த்தோம், இறைப்பற்றில்லாட்டி பாவம் பாவம் செய்வோம் என்று, நெறிகேடுகள் பெருகும் என்று. இறைப்பற்று இல்லாட்டி நமக்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக சாத்தான் நம்மளை வந்து ஈஸியாக வந்து நெறிகேடுகள் பெருகச் செய்கிறான் நம்மள்கிட்ட. பாருங்க, இன்னைக்கு நாகரிகம் டெக்னாலஜின்ற பேரில் ஓரின சேர்க்கை திருமணம், கருச்சிதைவு, இன்னும் அதிகமாக சொல்ல போனால் இந்த இப்போ வந்து ஐரோப்பிய நாடுகள்லையும் சரி அமெரிக்காவிலும் சரி, இப்போ அமெரிக்காவில் வந்து அது தடை செய்யப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது பாலின மாற்றம் அறுவை சிகிச்சை, ஆண் பெண்ணாகுதல், பெண் ஆணாகுதல், இப்படிப்பட்ட கெட்ட தனிநபர் உரிமை என்று சொல்லி கடவுளுக்கு விரோதமான செயல்களில் இறைப்பற்றில்லாமல் நெறிகேடுகள் பெருகி கொண்டிருக்கின்றன. எனவே கிறிஸ்துவில் அன்பான பிரியமானவர்களே, இப்படி நாம் மற்றவர்களுக்காக இந்த உலகத்துக்காக ஜெபிக்கும்படியாக நாம் இறைப்பற்றோடு வாழவும், உலக மக்கள் ஆண்டவருடைய பட் ஆண்டவரை பற்றி பிடித்து வாழவும் நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, யோவான் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறைவார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
பாவிகளுக்கு கடவுள் செவி சாய்ப்பதில்லை. இறைப்பற்றுடையவராய் இறைப்பற்றுடையவராய் கடவுளின் திருவுளப்படி நடப்பவருக்கே அவர் செவி சாய்க்கிறார்.
ஆமென்.
ஆமென். Praise Lord.
Praise the Lord. பிரியமானவர்களே, பாவிகளுக்கு கடவுள் செவி சாய்ப்பதில்லை, ஆனால் இறைப்பற்றுடையவர்களுக்கு அவர் செவி சாய்க்கிறார்.
அப்ப நாம இறைப்பற்றோடு நாம் நமக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் நமது ஆலயத்திலே வருபவர்களுக்காகவும் பங்கு மக்களுக்காகவும் அன்பியத்தில் இருப்பவர்களுக்காகவும் அப்படி ஒவ்வொரு மறை மாவட்டத்திற்காகவும் இறைப்பற்றோடு வாழ ஒவ்வொரு ஆண்டவரே இந்த உலக மக்கள் உம்மை பற்றி பிடித்து வாழணும். இறைப்பற்று இல்லாவிட்டால் நெறிகேடு பெறுகிறது என்று பார்க்கிறோம். அப்ப அந்த இறைப்பற்றோடு வாழ்வதற்கு ஆண்டவரே இந்த உலக மக்கள் ஒவ்வொருவரையும் உமது தூய ஆவியின் வல்லமையால் வழிநடத்துங்க. அன்னை மரியாளுடைய விருப்பம் ஒரு ஆன்மாவது அழிந்து போகக்கூடாது என்பதுதான். எனவே அன்னை மரியாவுடைய விருப்பம் நிறைவேற தூய ஆவியானவர் இந்த உலக மக்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த நாம் திருப்பலியிலும் சரி, ஜெபமாலையிலும் சரி, நமது தனிப்பட்ட ஜெபத்திலும் சரி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.